சென்னை கோயம்பேடு வணிக வளாக நுழைவு வாயிலில் கொட்டப்பட்டு வரும் குப்பை கழிவுகளால் தங்களின் வியாபாரம் பாதிக்கப்படுவதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கோயம்பேட்டில் சுமார் 100 ஏக்கர் பரப்பில் பூ, காய்கறி மற்றும் பழ மார்க்கெட்டுகள், உணவு தானிய கிடங்கு வளாகங்கள் செயல்பட்டு வருகின்றன. மார்க்கெட்டில் உள்ள கடைக்காரர்கள் காய்கறி, பழம் உள்ளிட்டவைகளின் கழிவுகளை கடைகளின் பின்புறம் வணிக வளாகத்தின் நுழைவு வாயிலிலும் கொட்டி வருவதால் அங்கு துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. இதனால் வியாபாரிகளும் பொதுமக்களும் வணிக வளாகத்திற்கு வராமல் வேறு பாதை வழியாக செல்வதால் தங்களின் வியாபாரம் பாதிக்கப்படுவதாக ஆவின் பால்பூத் அருகே உள்ள கோயம்பேடு வணிக வளாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் CMDA நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து கழிவுகளை உடனுக்குடன் அகற்ற வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.